ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு விவகாரத்தை கொண்டு வர்றது பாஜக அப்படிங்கிறதுனால கண்டிப்பா எதிர்ப்புகள் இருக்கும். பப்பு அண்ட் கோ கோஷ்டிகள் முதல் belongs to the Dravidian stocks கோஷ்டிகள் வரை எல்லாருமே கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
தண்ணி வரும்.
வருது. யாரு? அவங்க சிஸ்டர் ஒய்ஃபா?
ஒய்ஃபை.
மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு?
இவங்க யாரு? உங்க சிஸ்டரா? இல்ல சார், என் ஒய்ஃப் சார். ஓ, மேரேஜ் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கேட்டிருந்தார் இல்லையா? இது பயங்கரமான ட்ரோல் மெட்டீரியல் ஆயிட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி நிறைய நெட்டிசன்கள் என்ன பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இந்த ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு படத்துல இது யாரு உங்க ஒய்ஃபா அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி வரும் பாத்தீங்களா, அதையும் இந்த ஒரு வீடியோவும் மெர்ஜ் பண்ணி பயங்கரமா கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியல அவங்க வந்து இவங்களுடைய ஒய்ஃபு அப்படிங்கிறது தெரியல. அண்ட் ஆல்சோ அவங்க சிஸ்டர்ன்னு நினைச்சுக்கிட்டாரு, அதனாலதான் சிஸ்டரான்னு கேட்டாரு. இதை போயிட்டு ஏன் கலாய்க்கிறாங்கன்னு தாங்க எனக்கு தெரியல. இதை தொடர்ந்து இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. இந்த நியூஸ் கட்ட பாருங்க. சத்தீஸ்கர்ல ஓகேங்களா, 500 Bangladeshi infiltrators from Bastar, 350 from Kawardha sent back. HM home ministry பாத்தீங்கன்னா vows to deport illegal immigrants. இதுல இன்னும் முக்கியமானது என்னன்னா, Home Ministry Vijay Sharma noted that 850 illegal immigrants have already been deported from the state while 46 are in custody awaiting deportation. அதாவது பங்களாதேஷ்ல இருந்து இல்லீகலா நம்ம நாட்டுக்குள்ள வந்தானுங்க இல்லையா, அவனுங்களை மறுபடியும் அவனுங்க நாட்டுக்கே நம்முடைய ஹோம் மினிஸ்ட்ரி அனுப்பிட்டு இருக்காங்க. இப்பதான் அந்த ப்ராசஸே ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல முதல் கட்டமாக இது மாதிரி 500 பேர் அமைச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே 850 பேர் அமைச்சிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வெயிட்டிங்ல இருக்காங்க. அடுத்தடுத்து அவங்களையும் நாங்க அனுப்புவோம். இது மாதிரி நாடு முழுக்க இருக்கக்கூடிய இல்லீகல் இமிகிரன்ட்ஸ், அதாவது சட்டவிரோதமா நாட்டுக்குள்ள ஊடுருவி வந்தானுங்க இல்லையா, அந்த பன்றிகளை மறுபடியும் அவங்க நாட்டுக்கே அனுப்ப போறோம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஹோம் மினிஸ்ட்ரி சொல்லியிருக்காங்க. சீக்கிரமா அந்த ஒரு விஷயத்த ஹோம் மினிஸ்ட்ரி செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இவனுங்க பண்ணக்கூடிய அட்டகாசங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கிடையாதுங்க. எப்படி அந்த ஊடுருவிய பன்னிகளை அடிச்சு துரத்துறாங்களோ அதே மாதிரி அந்த ஊடுருவிய பன்னிகளுக்கு இங்க ஜால்ரா அடிக்கிறவனுங்க இருப்பானுங்க பாருங்க. அந்த குள்ளனர்களும் சேர்த்து இவனுங்க கூடயே சேர்த்து அடிச்சு துரத்தி விட்டீங்கன்னா இந்த நாடு சுபிக்ஷமா இருக்கும். தயவு செய்து அதை கொஞ்சம் பண்ண முடியுதான்னு பாருங்களேன். ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு அனுமதி. டெல்லியில் நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு ஒப்புதல். நடப்பு கூட்டத்தொடரிலேயே மசோதாவை தாக்கல் செய்ய உள்ளதாகவும் 2029 முதல் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருப்பதாகவும் தகவல். இந்த ஒரு விவகாரத்தை காங்கிரஸ் கொண்டு வந்திருந்தாங்கன்னா இங்க இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா அமைதியா இருந்திருப்பாங்க. எந்த விதமான எதிர்கருத்துக்களும் பேசியிருக்க மாட்டாங்க.
பட் இதெல்லாம் கொண்டு வர்றது பாஜக அப்படிங்கிறதுனால இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்புகள் பயங்கரமா இருக்கும். போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்றது கூட வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். இந்த ஒரு விவகாரத்திற்கு தமிழகமும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் முதல்வர் எதிர்ப்பு. மத்திய அரசின் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எதிர்ப்பு. மாநிலங்களின் குரல்களை அழித்து கூட்டாட்சி தன்மையை சிதைத்து ஆட்சியை சீர்குலைக்கும் ஜனநாயகத்தின் மீதான தாக்குதலை முழு பலத்துடன் எதிர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு தமிழகம் எதிர்ப்பு தெரிவிக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா பாஜக என்ன ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் என்ன ஒரு மசோதாவை கொண்டு வந்தாலும் கண்டிப்பா திமுக அதற்கு எதிர்ப்புகள் தெரிவிச்சுட்டு தான் இருப்பாங்க, எப்பவுமே எதிர்ப்புகள் தெரிவிச்சுட்டு தான் இருப்பாங்க. நம்முடைய அண்ணாமலை இருக்கார் இல்லையா, அவரு காத்துட்டு இருந்தார் போல, எப்போ நம்முடைய முதலமைச்சர் இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தார் போல. இத மாதிரி நம்முடைய முதலமைச்சர் எதிர்ப்பு தெரிவிச்ச உடனேயே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அவருடைய பாணியில அவருடைய ஸ்டைல்ல ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அதை பாருங்க. கருணாநிதியை மேற்கோள் காட்டி ஸ்டாலினுக்கு அண்ணாமலை கேள்வி. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஜனநாயக விரோத மற்றும் பிராந்திய குரல்களை அழிக்கும் நோக்கிலான திட்டம் என்று விமர்சித்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அத்திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவாக முன்னாள் முதல்வர் கருணாநிதி தனது சுயசரிதை புத்தகத்தில் எழுதியதை மேற்கோள் காட்டி முதல்வர் ஸ்டாலினுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதிலடி. உங்கள் தந்தை பிராந்திய குரல் இல்லையா என்றும் முதல்வருக்கு அண்ணாமலை கேள்வி. உண்மையாலேயே முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவு கொடுத்திருக்காரு. ஆதரவு கொடுக்கறது மட்டும் இல்லாம ஏன் ஆதரவு தர அப்படிங்கிற காரணத்தையும் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த இமேஜை பாருங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என கருணாநிதி தனது நெஞ்சுக்கு நீதி சுயசரிதையில் ஆதரவு தெரிவித்த ஆதாரம் இதோ. நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆண்டுதோறும் மக்கள் மாறி மாறி தேர்தல்களை சந்திக்கும் நிலையால் ஆட்சி இயந்திரம் சரிவர செயல்படாது இருக்கலாம். எடுத்த கொள்கை முடிவுகளை ஆட்சி இயந்திரத்தின் வாயிலாக நிறைவேற்ற முடியாத தேக்க நிலை ஏற்படவும் பொதுமக்களுக்கு சங்கடங்களை உருவாக்கவும் வழிவகுக்கும் என்று கருதுகிறேன். இன்னும் ஓராண்டு காலம் கழக அமைச்சரவை அதிகாரத்தில் இருக்கலாம் என்றாலும் பொதுமக்களது நன்மை கருதியும் பாராளுமன்ற தேர்தலுடன் ஒருங்கிணைந்து தேர்தலை நடத்துவதே பொருத்தமாகும் என்று திமுக கழக செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் அளித்த கருத்துக்களையும் அறிந்தேன். இத மாதிரி நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் அப்பவே சொல்லியிருக்காரு. இத அவருடைய நெஞ்சுக்கு நீதி புத்தகத்திலும் எழுதியிருக்காரு. இதான் அண்ணாமலை அவர்கள் மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காரு. இது மாதிரி கருணாநிதி ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அப்ப கருணாநிதி என்ன பிராந்திய குரல் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியும் அண்ணாமலை அவர்கள் எழுப்பியிருக்காரு. என்னதான் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய இந்த தற்கொலை ஊபிஸ்கள் என்ன பண்றாங்கன்னா, அவரு ஆதரவு தெரிவித்ததுக்கான காரணம் வேற, அவர் சொன்ன காரணமே வேற, நீங்க சொல்லக்கூடிய விஷயமே வேற. கருணாநிதி அவர்கள் எப்பொழுதுமே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு சப்போர்ட் பண்ணதே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் உருட்டிட்டு இருக்காங்க. நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல கருணாநிதி அவர்கள் அவருடைய கையாலேயே எழுதியிருக்காரு, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அவசியம் அப்படிங்கிற மாதிரி அவரே கையால் எழுதியிருக்காரு. ஆனாலும் இப்ப இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் பாத்தீங்கன்னா அதுக்கு எதிராக தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. கருணாநிதி அப்படிலாம் சொல்லவே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது தமிழக பாஜக அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாங்க. உண்மையாலே தரமான பதிலடினா அது இந்த பதிலடி தான் சொல்லணும். ஏன்னா இந்த திமுக காரங்களுக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படி தமிழக பாஜக இந்த ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்களேன். அன்பு மகனே ஸ்டாலின், நீ நலமா? நம் குடும்பம் நலமா? தம்பி உதயநிதியை துணை முதல்வர் ஆக்கிவிட்டாய் என்று கேள்விப்பட்டேன். பரவாயில்லை, உடன்பிறப்புகளின் கண்களில் மண்ணை தூவுவதில் நீ என்னை விட வேகமாகவே செயல்படுகிறாய். பிறகு நான் ஏற்கனவே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை ஆதரித்து விட்டேன். அதனால் இதை பற்றி அதிகமாக பேசி மாட்டிக்கொள்ளாதே. அப்பா சொல்கிறேன், அப்பா சொல்கிறேன், இவ்விஷயத்தில் அடக்கி வாசி, அவசரப்படாதே, நம் குடும்பம் மட்டும் ஆளட்டும். இப்படிக்கு மூகா. அதாவது கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அறிவுரை சொல்ற மாதிரி இந்த ஒரு ட்வீட்டை தமிழக பாஜக போட்டிருக்கு. இத மாதிரியான ஒரு ட்வீட்டு பாஜக சார்பாக வரும்னு இந்த ஊபிஸ்கள் எதிர்பார்க்கல போல. ஏன்னா இதுக்கு கீழே வந்த கமெண்ட்ஸ்லாம் இருக்கே, பாவம் பதில் பேச முடியாம கதறானுங்க. ஒவ்வொரு ஊபிஸ்களும் கத்தி கதறி கூச்சல் போடுறானுங்க. இந்த ட்வீட்ல சொல்லியிருக்கக்கூடிய கருத்து என்ன? ஆனா இதுக்கு சுத்தமா சம்மந்தமே இல்லாம தான் இந்த ஊபிஸ்கள் பேசிட்டு வராங்க. குஜராத்ல என்னெல்லாம் நடக்குது தெரியுமா? பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல என்னெல்லாம் நடக்குது தெரியுமா? 2014க்கு அப்புறமா இந்தியா எப்படி மாறி இருக்கு தெரியுமா சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாம என்னென்னத்தையோ கதறிட்டு வரானுங்க. இந்த விவகாரத்துல நாம எல்லாருமே முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, காங்கிரஸோ திமுகவோ மற்ற சில்லற கட்சிகளோ இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால ஏதாச்சும் ஆக போகுதா? ஏதாச்சும் ஆக போகுதா? லோக்சபா மற்றும் ராஜ்யசபா இங்க தீர்மானத்தை கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு. அதுக்கப்புறமா யாராலையும் எந்த ஒரு கேள்வியும் கேட்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. கடந்த முறையை விட இந்த முறை ரெண்டு அவைகளிலும் பாஜகவுடைய என்டிஏ தான் மெஜாரிட்டியில இருக்கு. சோ அந்த ஒரு பவரை வச்சுக்கிட்டு பாஜகவால என்ன வேணாலும் கொண்டு வரலாம். அவங்க நினைக்கிற மசோதாவை ஈஸியா கொண்டு வரலாம். எதிர்கட்சிகளால ஒண்ணும் பண்ண முடியாது. எதிர்கட்சிகளால கதற முடியுமே தவிர, எதிர்ப்புகள் தெரிவிக்க முடியுமே தவிர, பாஜக கொண்டு வரக்கூடிய மசோதாக்களை தடுக்க முடியாது. இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் மட்டும் கிடையாதுங்க. பாஜக நினைச்சாங்கன்னா இப்பவே கூட யூசிசியை கொண்டு வர முடியும். கண்டிப்பா யூசிசியை இந்த டேர்ம்ல பாஜக கொண்டு வந்துருவாங்க. காங்கிரஸோ திமுகவோ மற்ற எதிர்கட்சிகளோ இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து என்ன பண்ணாலும் என்ன நாடகம் ஆடினாலும் இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கான அந்த மெஜாரிட்டி இருக்கு இல்லையா, இந்த மசோதாவை தடுக்கிறதுக்கான மெஜாரிட்டி, அந்த ஒரு மெஜாரிட்டி இவங்க கிட்ட இல்லவே இல்லை. என்னதான் இவங்க எல்லாருமே இவங்களுடைய சொம்புகளை வச்சு நெரட்டிவ் செட் பண்ணாலும் இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. பாஜக கொண்டு வரக்கூடிய விஷயங்களை இவங்களால தடுக்கவே முடியாது. என்ஐஏ சட்ட திருத்த மசோதா கொண்டு வரும்பொழுது இவங்களால தடுக்க முடிஞ்சதா?
இல்ல. ஆர்டிகல் 370 தூக்கும் பொழுது இவங்களால அதை தடுக்க முடிஞ்சுதா? இல்ல. கத்தி கதறி கூச்சல் போடலாம், நாடாளுமன்றத்தை நடக்க விடாம செய்யலாம், பிரதமர் மோடி அவர்களையும் அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் வைஸ் பிரசிடென்ட் அவர்களையும் கேலி கிண்டல் பண்ணலாம். ஆனா அவங்களுடைய செயல்பாடுகளை இவங்களால தடுக்கவே முடியாது. அடுத்து ஒரு வாரத்துக்கு பாருங்களேன், இங்க இருக்கக்கூடிய இந்த தற்கொலை ஊபிஸ்கள், ஊடக பொறுக்கிகள் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வாயில வடதான் சுட போறாங்க. இவங்கள மாதிரியான ஆட்கள் சொல்ற வடையால நையா பைசா யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது. இந்த லட்சணத்துலதான் இவங்களுடைய கூட்டணி கட்சிகளே இருக்கு, அவ்வளவுதான் அவங்களுடைய பவரே இருக்கு. இதுல பப்புஜி இருக்கார் இல்லையா, அவரு ஷேடோ பிஎம்மா. பப்புஜி தான் பப்பு மாதிரி இருக்காருன்னா பப்புஜியை ஃபாலோ பண்ணக்கூடியவர்களும் பப்பு மாதிரி தான் இருக்காங்க. அவ்வளவு ஏங்க இந்த நீட்டு பத்தி நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இவங்களால நீட்டை தடுக்க முடிஞ்சுதா? நீட்டை தடுக்க முடிஞ்சுதா? அப்படி இருக்கும் பொழுது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் உங்களால தடுக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நான் முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, ஹிந்து முன்னணி இருக்கு இல்லையா, அவங்க போட்ட பதிவு தான் இது. கோட்டை அமீர் விருது மத நல்லிணக்கத்திற்கான பரிசு தொகையை 25,000 5 லட்சமாக அதிகரித்து முதல்வர் உத்தரவு. ஆண்டுதோறும் குறிப்பிட்ட ஒரு மதத்தை சார்ந்த நபருக்கு மத நல்லிணக்கத்திற்கான கோட்டை அமீர் விருது வழங்கப்பட்டு வருகிறது. பல கோடி மக்கள் வசிக்கும் தமிழகத்தில் ஒரு சார்பினருக்கு மட்டும் இவ்விருது வழங்கப்பட்டு வருவதும் அதன் பரிசு தொகையை 25,000 5 லட்சமாக மாற்றி உள்ளதும் தமிழகத்தில் உள்ள இந்துக்கள் யாருமே மத நல்லிணக்கத்தோடு செயல்படவில்லையா என்ற கேள்வியை பொதுமக்கள் எழுப்புகிறார்கள். கோட்டை அமீர் என்பவர் நல்லிணக்கம் பற்றி பொதுவெளியில் பேசியதால் அவர் சார்ந்த சமூகத்தை சேர்ந்த சமூக விரோதிகளால் மத படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என்பதையும் மக்கள் நினைவு கூர்ந்து வருகின்றனர். சிறுபான்மையினர் ஓட்டு அரசியலுக்காக மத நல்லிணக்க விருது வழங்குவதிலும் பாரபட்சம் காட்டுவது கண்டனத்திற்குரியது. அவங்க ஒரு இமேஜும் போட்டிருந்தாங்க, அதையும் பாருங்களேன். இஸ்லாமிய அடிப்படைவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட கோட்டை அமீர் பெயரில் வழங்கப்படும் மத நல்லிணக்க விருது குறிப்பிட்ட மதத்தவருக்கே வழங்கப்படும் காரணம் என்ன? இதிலும் ஓட்டு அரசியலா? கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இதே மாதிரியான ஒரு அவார்டை, இல்ல இந்த அவார்டை தான் இந்த முகமது ஜுபைர், ஹலாலா கிட் முகமது ஜுபைர் இருக்கா இல்லையா, அவனுக்கு தமிழக அரசு கொடுத்திருந்தாங்க. அடா பாவமே, கோட்டை அமீர் அப்படிங்கிறவரு கொல்லப்பட்டதுனால அவருடைய பெயர்லயே விருதுகள் கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. பட் கொடுக்கப்படுற விருதுகளும் பாத்தீங்கன்னா அந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் வருஷா வருஷம் கொடுக்குறாங்க. அவருடைய பரிசு தொகை 25,000 இருந்தது. பட் இப்போ அதை 5 லட்சமா மாத்திருக்காங்களாமா. சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அடுத்ததாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. அமலாக்கத்துறை சிறப்பு வழக்கறிஞர் பதவிக்காலம் நீட்டிப்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் ஜாஃபர் சாதிக் ஆகியோருக்கு எதிரான சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்குகளில் அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜராகி வரும் சிறப்பு அரசு வழக்கறிஞர் என் ரமேஷின் பதவி காலத்தை 2027 மார்ச் வரை நீட்டித்து மத்திய நிதியமைச்சகம் உத்தரவு. ரைட்டு, சம்பவம் இருக்கு. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
Vande Mataram.